பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் நட்புகள். அம்ர் பின் அல் அபஸ் சஅலபா ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் சியானா என்ற இடத்தில் அன்னலாரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது திருக்கரத்தை எனது தலையில் தடவினார்கள். ஹதரத் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது 100வது வயதில் இறை பேசினார்கள். என்ன ஆச்சரியம்! அப்பொழுது அவர்களின் தலையில் ஒரு நரை கூட இல்லை. ஒரு ஃபரலை பற்றி. சூரியன் உதயமாகும் முன் ஃபஜ்ரையும் சூரியன் மறையும் முன் அசரையும் தொழுபவர் ஒருபொழுதும் நரகம் செல்ல மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. அடியான் இறைவனிடம் கேட்கும் துஆக்களில் மிக சிறப்பான துஆ இதுவாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் முஆஃபத ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், இம்மை மறுமையில் சுகத்தையும் நலவையும் உன்னிடம் வேண்டுகின்றேன். ஒரு முக்கிய அமல் இன்ஷா அல்லாஹ். ஒரு பெண் ஐவேளை தொழுது ரமலானில் நோன்பு வைத்து தனது வெட்கஸ்தலத்தை பாதுகாத்து கணவனுக்கு வழிபட்டு நடப்பாரானால் மறுமையில் அவளிடம் சொர்க்க வாசல்களில் நீ விரும்பிய வாசல் வழியில் நுழைந்து கொள் என கூறப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், யார் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியும் தன் சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை. மேலும் அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான், இன்னும் மறுமை நாளில் அவன் அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு. உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நிச்சயமாக எவர்கள் நம்முடைய சந்திப்பை சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை விரும்பி அதனை கொண்டு திருப்தி அடைந்து விட்டார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்து விட்டு பாராமுகமாக இருக்கின்றார்களோ அவர்களும் ஆகிய இத்தகையோர் தேடிக்கொண்ட தீவினையின் காரணமாக இவர்கள் தங்குமிடம் நரகம்தான். மறுமையை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: மறுமையின் அபாயகரமான நிகழ்வுகளை நான் அறிந்தது போன்று நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் சிரிப்பு குறைந்து அழுகை மிகைத்துவிடும்.
நபி வழி மருத்துவம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த ஒருவர் தம் சகோதரருக்கு வயிற்று வலி என கூறினார். அதற்கு அண்ணலார் தேன் கொடுக்கும்படி கூறினார்கள். அவர் சென்று தேனை கொடுத்துவிட்டு மீண்டும் வந்து முறையிட்டார். மறுபடியும் தேனையே கொடுக்கும்படி அண்ணலார் கூறி அனுப்பினார். இவ்வாறாக 3 தடவையும் அவர் வந்து தேனை கொடுத்தும் குணமாகவில்லை என முறையிட்டார். அண்ணலார் அவர்கள் தேனில் நிவாரணம் உண்டு என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் உண்மையை கூறியுள்ளார். அவ்வாறு இருக்க எப்படி குணமாகாமல் இருக்கும்? ஆகவே மீண்டும் ஒரு முறை தேனை கொடுக்கும்படி கூறினார்கள். பிறகு 4வது தடவையாக தேனை கொடுத்ததும் வயிற்று வலி முற்றிலும் குணமானது. அண்ணலாரின் அறிவுரை: அல்லாஹ் தஆலாவை மகிமைப்படுத்துங்கள், அவனுக்கு தலை வணங்குங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னித்து விடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.